அவரோட புகார் பேட்டையோட இது வச்சு அவரோட அடித்தட்டு மக்களோட பிரச்சனை என்னன்னு பார்த்து எல்லா விதமான மக்களும் வந்து அவரை சந்தோஷமா அவர் எதிர்கொள்றாங்கன்னா அவரோட என்ன, அவர் வருங்கால முதல்வராக வரணுன்றது ஒரு நல்ல எண்ணம் தான். அவர் கண்டிப்பா சிறப்பா செய்வாரு. எங்க மோடி ஆட்சி செய்யறத அதே மாதிரி சிறப்பா செய்வாரு. இப்ப 500 வருஷமா அந்த ராமர் கோயில் கட்ட முடிஞ்சுங்களா? எங்க மோடி ஐயா தான் கட்டினாரு. அது என்னோட சிறப்பு, இந்துக்களோட ஒரு பெரிய நம்பிக்கை. கண்டிப்பா மோடி ஆட்சி 27 கண்டிப்பா அமையும், சிறப்பா அமையும். ரொம்ப சிறப்பா வருங்கால முதல்வரை எதிர்பார்க்கிறோம். இப்ப நீங்க பாத்திருப்பீங்களா எங்களோட ஆதரவுல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாத்திருக்கீங்களா? அதனால அடித்தட்டு மக்கள் இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் எல்லாமே செய்வார், சிறப்பா செய்வாருன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறோம். நில அபகரிப்பு, மணல் திருட்டு, கஞ்சா எல்லாம் மாறும். அவரு அதாவது ஊழல் முக்கியமா ஒழிக்கப்படும். அவர் ஐபிஎஸ்ன்றதுனால வந்து அதனால வந்து எல்லாத்தையும் குறை கண்டு தீர்ப்பாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
Annamalai தலைமையில BJP ஆட்சி வரணும். மக்கள் நல்லா ஒரு உணர்ச்சி பூர்வமா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு BJP வரணும். மக்களுடைய ஆதரவு நிறைய இருக்கு. அடுத்த ஆட்சி BJP தமிழ்நாட்டில் வரணும். அவர் நிறைய விவசாயிங்களுக்கு செஞ்சிருக்காரு. குடிநீர், குழா நீர், வீடு கட்டுறது ஏழைங்களுக்கெல்லாம் உதவி இருக்கிறாரு. இன்னும் நிறைய செய்வாரு. தமிழ்நாட்டில் ஒத்துழைக்கணும் மேல் இடத்துல. இங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒத்துழைக்கிறது இல்லை, அதுதான்.
பொன்னான ஆட்சினே சொல்லலாம்னு சொல்லுங்க.
அதனால தமிழ்நாட்டில் BJP வந்தா தமிழ்நாட்டுக்கு சிறப்பா செய்வாரு, நம்பிக்கை தான். அவர் சிறப்பா செய்வாரு. தமிழ்நாட்டில் ஊழல் ஒழியும், எல்லாமே மக்கள் செல்வாக்கா வாழ்வாங்க, நல்லது நடக்கும்.
பாரத் மாதாக்கு ஜெய். ஐயா, அது பார்க்காத ஜனங்கள் எல்லாம் அந்த யாத்திரை பத்தி நல்லா பார்த்திருக்காங்க. பணக்குறைவா இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டு மனசார கும்பிட்டுருக்காங்க. வீட்டுல ஒவ்வொரு பெண்களும் அந்த யாத்திரையெல்லாம் பார்க்க முடியாம ஏங்கி இருக்காங்க. நம்ம மோடிஜி வந்துட்டு பிறகு ஒவ்வொரு யாத்திரைகளும் ஒவ்வொரு ஆண் பெண்களும் ஆண்களும் அந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்க எல்லாமே யாத்திரை இலவசமாக பார்த்துட்டு அங்க மனக்குறையை தீர்த்திருக்காங்க. ஐயா, அது ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்துலதான் போயிட்டு இருக்கு. எங்கே மூலை முடிக்கத்துல யாராருக்கு இல்லங்கள் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் இல்லங்கள் கொடுத்து, மத்தபடி ஏழை மக்களுக்கு எல்லாமே வீடு வாசல் நோய் நொடிக்கு எல்லாமே ஒரு முறைகள் செஞ்சு கொடுத்திருக்காரு. அவருடைய வருகையை ரொம்ப நாங்க மகிழ்ச்சியோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவருடைய அன்பு, அவரு வந்து ஒரு ஐபிஎஸ் இருந்துட்டு அவர் அது ராஜினாமா பண்ணாம அந்த லெட்டர் கொடுத்துட்டு நம்ம ஆட்சிக்கு வந்திருக்காருன்னு சொல்லும் போது அது மிக நாங்க மகிழ்ச்சியோட அடையிறோம். நிறைய விஷயங்கள் மாறும். நம்ம தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் பக்க பக்கமா மாற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதாவது வந்து இளைஞருக்கு நிறைய இடத்துங்களை வேலை வாய்ப்புகள் உண்டாயிருக்கு. பெண்களுக்கு நிறைய, அதாவது நிறைய உதவிகள் அதுல இருந்து வந்திருக்கு. லோன்கள் அதெல்லாம் வந்து டக்கு நம்ம பாஜக போய் சொல்லும் போது அதெல்லாம் வந்து நிறைவேறுது.
நான் வந்து கட்சிக்கெல்லாம் எங்கேயுமே போனதில்லை. இவர் வராரு, இவர் ரொம்ப நல்ல ஒரு ஆட்சி பண்ணுவாரு, கண்டிப்பா இது நல்ல ஆட்சியா அமையும் அப்படின்றதுக்காக நாங்க இந்த இதுல வந்து அமைப்புல வந்து சேர்ந்திருக்கோம். நல்லா இருக்கு. என் கருத்து என்ன, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இந்த பாத யாத்திரை. எல்லா மனுஷனும் எல்லா ஒவ்வொரு பெண்கள் மனசுலயும் இவர் நல்லா செய்வாரு. போதை ஒழிப்பு, கஞ்சா ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சி நல்ல ஆட்சி வரும் அப்படின்ற ஒரே நம்பிக்கையில தான் நாங்க இந்த 9 ஆண்டு ஆட்சிக்கும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குரியான விஷயம்தான் நடத்தின்னு வராரு. இனிமேலையும் சிறந்த ஆட்சியா நடக்கும். இந்த தடவையும் நல்லா அவர் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறோம். வரணும், கண்டிப்பா வருவாரு. எந்த மாதிரி விஷயம்னா பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பாரு. தொழில் சார்ந்தும் சரி, மத்த எந்த எல்லாவுடைய வாழ்வாதாரமும் உயரும். விலைவாசி குறையறதுக்கான வாய்ப்பு பண்ணி கொடுத்தாங்கன்னா ஏழை மக்களுங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்களும் ரொம்ப ரொம்ப நுணுக்கமா எடுத்துட்டு போறாங்க. அந்த நுணுக்கம் வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்கற இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வர்றதுக்கு நிறைய வழி எடுத்துட்டு வராங்க. பெண்களுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. பாதுகாப்பாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
First of all, I just want to tell about the Annamalai sir. I just give the big salute to the Annamalai sir. And then there's the young generation will, he is a motivation speaker, by the way. And then he is giving the more and more humanity and then reality to the youngsters. So first of all, I want to give the, and then another salute to the Modi ji, because of all the women entrepreneurs, that's what the BJP only came forward, and then they give the opportunity to all. Then one nation, no corruption. This is our dialogue for the Annamalai ji. I say everything should be come forward. So in all the youngsters will be, he is the motive, he is the role model of young. அது தமிழ்நாட்டுல ஏன் வந்து En Mann En மக்களோட யாத்திரை வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு இப்போ நாங்கெல்லாம் வந்து வீட்லயே தான் இருந்தோம், எல்லா மகளிரும். So we came forward. நாங்க முன்னாடி வரோம்னா so we feel safe. நாங்க ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றோம். And then we this all the opportunity. இந்த வாய்ப்பை வந்து கொடுத்தது BJP யோட Annamalai sir and then Modiji. So thank you and all.
நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல சிறப்பாக கொண்டாடுகிறோம். அண்ணாமலைஜி வராரு, ரொம்ப சிறப்பான இது பண்ணிக்கிறோம். ரொம்ப நல்லா அருமையா இருக்கு. திருப்பத்தூர்ல வந்து ஒன்றும் ஜோரா இருந்தது. திருப்பத்தூர்ல வந்து உங்களுக்கு ஜனங்க அவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியல, பயங்கர ஜனம். அப்போ கூட நாங்க வந்து பாத யாத்திரத்துல போயின்னு இருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக நடக்குது. அண்ணாமலை ஜி ஐபிஎஸ்க்கு ரொம்ப நன்றி. 9 ஆண்டு காலத்துல வந்து அவர் பண்ண வெற்றி யாருமே பண்ணல, அந்த மாதிரி வெற்றி பண்ணிக்கிறாங்க. 9 ஆண்டு காலத்துல யாரும் வெற்றி பண்ணாத சாதனை பண்ணிக்கிறாரு. இதுக்கு மேல ஒன்னும் வளர்ச்சி ஜாஸ்தி தான் ஆகும், கம்மி ஆகாது. இருக்கு எல்லாமே மாறும் ஜி.
ஊழல் போயிடும், எல்லா சிஸ்டம் எல்லாமே மாறும். அதனால நீங்க பயப்பட தேவையில்ல. மக்களோட வந்து இளைஞர் அணி மக்கள் வந்து இன்னும் முன்னேற்றம் வரணும். எல்லாம் வந்து நம்ம இதுல அணியில சேரணும். அதனால நான் அன்புடன் என்ன வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். எங்க தலைவர் வந்து En Mann En Makkal பாத யாத்திரை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல அங்கிருந்து தொடங்கி 170 சட்டமன்றத்துல வந்துட்டு இருக்காரு. இப்ப வந்து வெற்றிகரமா வந்து பாத யாத்திரை தொடர்ந்துக்கிற மக்கள் வந்து பேராதரவுடன் அன்பு நிறைய வந்து இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் முதல் கொண்டு விவசாய கூட்டமும் எல்லாருமே வந்து சரிசமமா கட்சி பாகுபாடு இல்லாம அவர் மேல ஏகோ நிறைய அன்பு வச்சுட்டு இருக்காங்க. அந்த அன்பின் ஆதரவு தான் வருங்காலத்துல வந்து அவர் தான் முதல்வர், அவர் தான் முதல்வர், அவர் தான் முதல்வர். மோடியினுடைய ஆட்சி மீண்டும் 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 மோடி ஆட்சி தான் எங்களுக்கு வேண்டும். மிக சிறப்பாக இருந்தது பொற்கால ஆட்சி. இதுவரை ஒரு தசரதனுடைய 60,000 ஆண்டு காலம் மாதிரி நம்மளுடைய மோடிஜியோடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் நம்ம ஒவ்வொரு பெண்மணியோடும் சரி, ஒவ்வொரு இந்திய நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களும் சரி, அவங்களுடைய வெற்றிக்கான பாதை அவரது. அரசியல ஒரு பெரும் மாற்றம், ஊழல்லே வந்து இருக்கவே இருக்காது. எல்லாருமே வந்து சரிசமமா நடத்தப்படுவாங்க. ஜாதி, மதம், மொழி, இனம் எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா மக்களும் சரிசமமா நடத்தப்படுவாங்க. ஊழல்ன்றது முழுசா ஒழிச்சு கட்டுவோம். மக்களுடைய குறைகளை உடனடியா கேட்கும். ஏற்கனவே இங்கே புகார் பட்டி நாங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த புகார் உடனடியா நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்க வந்து எவ்வளவு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சாதிச்சுன்னு இருக்காங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து மோடிஜி வந்து சொல்றதையும் சொல்லாததையும் மிக சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம கனவுல ஒவ்வொரு இளைஞருடைய கனவு என்னன்னு அதை வந்து அவரு செயல்படுத்தியே முடிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால இனி வரும் எல்லா காலமுமே மோடிஜியினுடைய ஆட்சி தான் எங்களுக்கு வேண்டும். சிறப்பு திட்டங்கள், நலத்திட்டங்கள் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அவருடைய நலத்திட்டங்கள் எல்லா மக்களுக்கும் போய் சென்றடையுது. அதனால வந்து எல்லாருமே ஆதரவு தருவாங்க.